மாண்பு உறுப்பினர் I.P.செந்தில்குமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இன்று மிக பரவலாக வரக்கூடிய நோய் புற்றுநோய். இந்த புற்றுநோய்க்கு சிகிச்சை பெற வேண்டுமெனில் நம்முடைய அரசின் சார்பில் காஞ்சிபுரத்திலே நம்முடைய பேரறிஞர் அண்ணா பிறந்த காஞ்சிபுரத்தில் தான் அந்த மருத்துவமனை இருக்கிறது. இந்த புற்றுநோய் இன்று நூறில் கிட்டத்தட்ட முப்பத்தெட்டிலிருந்து நாற்பத்தி ரெண்டு சதவீதம் பேருக்கு வரக்கூடிய சூழல் இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. எனவே மாண்புமிகு முதல்வர் அவர்கள், நம்முடைய மக்களுடைய முதல்வர் அவர்கள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலும் ஒரு புற்றுநோய் சிறப்பு பிரிவை ஏற்படுத்த முயற்சி செய்வார் என்ற நம்பிக்கையோடு இந்த கேள்வியை உங்கள் முன்னால் வைத்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, புற்றுநோயை பொறுத்தவரை இன்றைக்கு உலகை அச்சுறுத்திக் கொண்டிருக்கிற நோய்களில் ஒன்றாகவே இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இந்த அரசு பொறுப்பேற்பதற்கு முன்னால் வரை தமிழகத்தில் இருந்த புற்றுநோய் ஆராய்ச்சி கருவி பெட் சிடி ஸ்கேன் என்பது இரண்டு இடங்களில் மட்டுமே இருந்தது. இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு நாகர்கோயில், தஞ்சாவூர், சேலம், கோவை, காஞ்சிபுரம் ஆகிய ஐந்து இடங்களில் ரெண்டு இடங்களில் மட்டுமே இருந்த அந்த பெட் சிடி ஸ்கேன் இப்போது ஏழு இடங்களில் மாற்றப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சரிடத்தில் ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டது. ஒரு நான்கைந்து குறிப்பிட்ட மாவட்டங்களில் புற்றுநோய்க்கான அறிகுறிகள் அதிகரித்து வருகிற நிலையில் அவர்களுக்கு முழுமையாக பரிசோதனைகள் அந்த மக்களை செய்து தொடக்க நிலையிலேயே புற்றுநோய் கண்டறிகிற முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்கின்ற கோரிக்கை வைக்கப்பட்டது. அந்த வகையில் மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி ஈரோட்டில் அந்த திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டு ஈரோடு, கன்னியாகுமரி, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை ஆகிய நான்கு மாவட்டங்களில் இருக்கிற மக்களுக்கு முழுமையாக புற்றுநோய் குறித்த அந்த பரிசோதனைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த திட்டத்தை மேலும் முழுமையாக தமிழ்நாடு முழுவதிலும் விரிவுபடுத்துவதற்கான அந்த செயல் இந்த அரசில் இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
விநாயகன்.